வணக்கம். பேன், ஈறு, பொடுகை ஒழிக்க எளிய முறைகள். தலையில் உள்ள பேன் தொல்லைக்கு சீத்தாப்பழ விதைகளை எடுத்து வெயிலில் காய வைத்து பொடித்து தேங்காய் எண்ணெயில் போட்டு நன்கு காய்ச்சி தினமும் தலைக்கு தடவி வந்தால் பேன், ஈறு அறவே ஒழிந்துவிடும். கருந்துளசி இலைகளை தலையணை மீது பரப்பி கொண்டு படுத்தால் தலையில் உள்ள பேன்கள் அனைத்தும் துளசி இலையில் இறங்கிவிடும். தலைக்கு குளித்த பின் சாம்பிராணி புகை காட்டுவதும் நல்ல பலனை தரும். பொடுகு தொல்லையிலிருந்து மீண்டு வர மன அழுத்தம், சமச்சீரற்ற உணவு, காளான் தாக்குதல், ஹார்மோன் சமச்சீரின்மை என பல காரணங்களால் பொடுகு ஏற்படுகிறது. கொழுப்புச்சத்து அதிகமுள்ள உணவை தவிருங்கள். தினமும் உடற்பயிற்சி செய்யுங்கள். இதனால் தலைப்பகுதிக்கு இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். வேப்பிலையை எலுமிச்சம்பழ சாறு விட்டு அரைத்து முடியின் வேர் பகுதியில் நன்கு படுமாறு தடவி ஊறிய பின் குளிக்கலாம். பொடுதலைக்கீரை, வெந்தயக்கீரை கலந்து அரைத்து தலையில் தடவி ஊறிய பின் குளிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் நெல்லிப்பொடி, வெந்தயம், வேப்பிள்ளை கலந்து பக்குவமாக காய்ச்சி வடிகட்டி அந்த எண்ணெயை தினமும் தலையில் தடவி வரலாம். தயிருடன் எலுமிச்சை சாறு கலந்து தலையில் பூசி 1 மணி நேரம் கழித்து சீயக்காய் தேய்த்து, ஷாம்பு அல்ல, சீயக்காய் தேய்த்து குளித்து வர பொடுகு தொல்லை நீங்கி பூரண நலம் பெறலாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.